ஜெலன்ஸ்கியை பொறுத்தவரை ஒரே ஒரு விஷயம்தான், அவருக்கு தேவை இந்த யுத்தம் நடந்துக்கிட்டே இருக்கணும். இதுக்காக யுத்தத்தை முடிக்கிறக்காக நம்ம என்ன சொன்னாலும் இவன் கேட்க மாட்டான் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு அண்ணன் அமெரிக்காவே வந்துட்டாங்க. வந்ததோட விளைவு அப்படிங்கிறது இப்ப ஜெலன்ஸ்கியவே குழப்புவோம், ஒட்டுமொத்த உலகத்தையும் குழப்புவோம் அப்படிங்கிற ஒரு முடிவை எடுத்து செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையை சொல்லப்போனா அண்ணன் அமெரிக்காவுக்கு தெரிஞ்ச வேலையும் பிடிச்ச வேலையும் இதான், ஒட்டுமொத்த உலகத்தையும் குழப்பி எடுக்கிறது. இதுல கை தேர்ந்த ஆட்கள் தான். இதுக்காக ஏகப்பட்ட கார்டுகள் வச்சிருப்பார்கள். ஆனா நமக்கு என்ன சந்தேகம் அப்படின்னா, உக்ரைனை கிளச்சு போட்டாச்சு, எங்கிட்டு போய் குழப்புறது அப்படின்னா டக்குன்னு ஏற்கனவே ஓடிட்டு இருந்த விஷயத்துல you turn போடுறது. இது தலைவன் ட்ரம்ப்புக்கு கைவந்த கலையாச்சே. டிஃபன் சாப்பிடும்போது ஒன்று பேசிட்டு லஞ்சுக்கு ஒன்று, டின்னருக்கு டிஃபன் சாப்பிடும்போது என்ன முடிவோ அதே அமுல்படுத்துறது. இதுல உக்ரைன்ல எதை குழப்பியிருப்பாங்க? ஊரறிஞ்ச உண்மை இந்த கனிம டீல்ல தானே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஏறக்குறைய அதில் தான் இப்போ குழப்ப ஆரம்பிச்சிட்டார்கள். முந்நூற்றம்பது பில்லியன்லாம் இல்லை, முந்நூறு பில்லியன் தான் எடுத்து டேபிளில் வச்சுட்டு பொடி நடையாக நடந்தே போ உக்ரைனுக்குன்ட்டாங்களாமா. என்னடா இப்படி சொல்கிறீங்க, இது சாத்தியம் இல்லைன்னு உங்களுக்கே தெரியுமே அப்படின்னு கேட்டதுக்கு படார்னு அடுத்த ரவுண்ட் சிட்டிங் உட்கார விட்டுருக்கார்கள். ஒரு ரெண்டு டீமும், அமெரிக்க டீமும் சரி உக்ரைன் டீமும் சரி, இதை நம்ம குறைச்சி மதிப்பிடுவோம், மற்றதெல்லாம் அடுத்து பேசிக்கலாம், முதல்ல இதோட செட்டில்மெண்ட்டை நோக்கி போகணும் அப்படிங்கிறது தான். வழக்கம் போல் ஜெலன்ஸ்கி என்ன சொல்லுவார், அவர் உடனே எப்படி பண்ண முடியும், நீங்கள் ஆயுதங்கள் கொடுத்துக்கிட்டே இருங்க, உக்ரைனோட பாதுகாப்பை உறுதி செய்யுங்க, யுத்தத்துக்கு அப்புறமும் நீங்கள் ஆயுதம் கொடுத்து உக்ரைனை ஒரு பலம் வாய்ந்த இராணுவமாக நிறுத்துங்க, அதில் டீலில் எல்லாமே பார்த்துக்கலாம் அப்படிங்கிற பழைய ஃபார்மேட்டு. ஆனால் ட்ரம்ப்போட டீம் அப்படிங்கிறது, நீ ஒட்டுமொத்த கனிம வளத்தையும் தர வேணாம், முந்நூறு பில்லியனை தா, இல்லை அப்படின்னா இமீடியட்டாக இதுக்கு நிகரான கனிம வளங்களை எங்கே எடுக்கிறது அப்படிங்கிறத ஃபைனல் பண்ணிக்குவோம். இந்த ஃபைனல் ஓ முடிவுக்கே விட்றோம், நீ என்னெல்லாம் நாம்ஸ் வேணும் அப்படின்னு யோசிச்சுக்க, அதை பூரா எழுதுவோம், படிப்போம், அதுக்கப்புறம் ஒத்துக்குவோம், கையெழுத்து போடுவோம், இது பூரா தொடர்ந்து நடக்கும். அதுவரையும் படிப்படியாக ஆயுத ஃப்ளோ அப்படிங்கிறது கட் பண்ணப்படும். ஒரே அடியாக கட் பண்ணல, ஏற்கனவே ஃபஸ்ட்டு ஒரே அடியாக கட் பண்ணேன், உடனே வந்து காலில் விழுந்து நாளைக்கே கையெழுத்து போடுறேன்ட்டு இத்தனை நாள் ஓட்டிட்டேன். இப்போ அப்படி கிடையாது, படிப்படியாக குறையும். அந்த குறையிற சதவீதத்தை உக்ரைன் தாங்குமா தாங்காதாங்கெல்லாம் நீங்களே முடிவு பண்ணிக்கங்க, ஓடுங்கடா அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் ஒரு you turn போட்டார். ட்ரம்ப் இப்படி you turn போடுவாருங்கிறத பெரிய அளவு தெரியாமையே இவருக்கு தேவை நைட்டு எதையாச்சும் அடிச்சு விடணும். இன்னைக்கு இதை கிழிச்சேன், நாளைக்கு அதை சாதிக்க போறேன். யாரு? உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கிக்கு. அவர் நைட்டே என்ன சொல்லிட்டாரு, பேச்சுவார்த்தை, அதாவது கனிம வள பேச்சுவார்த்தைங்கிறது பெரிய அளவு முன்னேற்றம், நம்மளோட மைலேஜை உறுதிப்படுத்தியே நான் தீருவேன் அப்படின்னு சொல்லி உள்ளூர்ல கம்ப சுத்துட்டாரு. விடிஞ்சவொடனே இப்படி ஒரு அறிக்கை இதுல ஆட்டோமேட்டிக்கா என்ன சொல்லுவாங்க, பேர் சொல்ல விரும்பாத அதிகாரி அம்புட்டையும் கொடுத்துட்டாரு. என்ன கொடுத்தாரு? ஒட்டுமொத்த ட்ரம்ப் டேபிள்ல இருக்க பேப்பரையும் கொடுத்துட்டாரு. அதில் நாங்கள் கட் பண்ணி வெளியிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு மொத்த டீட்டெயிலையும் போட்டு விட்டாங்க. ஆனால் செய்யறது யாரு? அண்ணே ட்ரம்ப்பு.
இந்த எல்லாமே வெளியில வந்து ஃப்ளாஷ் ஆகி ஓரளவுக்கு செட்டில் ஆகி நிற்கிற வரையும் பொறுத்து இருந்தாரு. செட்டில் ஆகி நின்றுச்சு அப்படின்னு தெரிஞ்சோடனே வெள்ளை மாளிகை டம்முன்னு குதிச்சிருச்சு. வெள்ளை மாளிகை குதிச்சு, டேய் இப்படி ஒரு தியரி ஒன்றும் ஓடலை, அஃபீஷியலாக நாங்கள் எதுவும் அனௌன்ஸ் பண்ணலை, கன்ஃபார்மும் பண்ணலை. கனிம வள டீலை பொறுத்த வரையும் அதில் ஏலேருந்து இசட் வரையும் நடந்து பார்த்தாச்சு, திருப்பி இசட்லேருந்து ஏ வரையும் நடந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனால இன்னும் இதுதான் செட் ஆஃப் ப்ரொசீஜர் அப்படிங்கிறது கிடையாது, இதை நோக்கி தான் போக போகிறோங்கிறது கிடையாது, இந்த டேட்டில் தான் முடியுங்கிறது கிடையாது. ட்ரம்ப் நிர்வாகத்தோட முதல் குறிக்கோள் யுத்தத்தை நிறுத்தணும், அதுக்கப்புறம் நம்ம போட்ட பணத்தை எடுக்கணும். அந்த போட்ட பணத்தை எடுக்கிறதுக்கு தான் கனிம வள டீலே தவிர கனிம வள டீலுக்காகலாம் நம்ம ஒன்றும் யுத்தத்தை ஆரம்பித்தோம் இல்லையே. பைடன் எதுக்கு ஆரம்பிச்சாருன்னு பைடனை தான் போய் கேட்கணும். போய் கேளு, வீட்டில் தூங்கிட்டு இருக்காராமா, எழுப்பி கேளு அப்படின்னு சொல்லி வெள்ளை மாளிகை தனக்கே உரிய ஸ்டைலில் இன்னொரு ஒரு யூட்டர்னை எடுத்துருச்சு. இப்போ ஜெலன்ஸ்கி தான் மாட்டிக்கிட்டு இருக்காரு. இப்போ அவர் யுத்தத்தை நகர்த்துறதை பற்றி பேசுறதா இல்லை கனிம வள டீலை நகர்த்துறதை பற்றி பேசுறதா அப்படின்னு ரெண்டு நாள் குழம்புவார். மூணாம் நாள் தனக்கு தெரிஞ்ச வேலை பிடிச்ச வேலை என்ன, பெல்கிராட்ல போய் தாக்கிட்டு ஒட்டுமொத்த ஃபோக்கஸையும் டைவர்ட் பண்ணி விடுறது. ஆனால் இந்த தடவை அந்த பருப்பு வேகுமாங்கிறது சந்தேகம்தான். அப்படியே இது செஞ்சாரு அப்படின்னா ஒவ்வொரு சுமி ஒடிசா போச்சு, ஒடிசா விரிவாக பார்ப்போம். அடுத்ததாக தலைநகர் கிவ்வு தான் பத்திக்கிட்டு எரியுங்கிறது யதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.